பல்லு தேயறதுக்கு ஒரு சரியான வழி இருக்குன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க, எப்படி பல்லு தேயறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். கீழ பல்லு மேல நோக்கியும் மேல பல்லு கீழ நோக்கியும் தேய்க்கணும். இப்படி தேய்ச்சாதான் அழுக்கு நல்லா போகும், ஈறுகளும் ஆரோக்கியமா இருக்கும். அடுத்தது பல்லோட மேல மட்டத்தையும் பல்லுக்குள்ளாரையும் வட்டமா சுத்தி தேய்க்க மறந்துடாதீங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்க கூடாது, மெதுவா தேய்ச்சா போதும். பல்ல இருக்கிற எனாமல் கெட்டு போயிரும், ஈறுகளும் பாதிக்கும். கடைசியா நாக்கையும் தேய்ச்சிட்டு முடிச்சுக்கோங்க. வாய் நாதம் போகும், பாக்டீரியாவும் போயிடும். பாத்தீங்களா, ரொம்ப ஈஸி தானே? இந்த மாதிரி தினமும் பல்லு தேய்ச்சா உங்க சிரிப்பு எப்பவும் அழகா இருக்கும். சந்தோஷமா பல்லு தேய்ங்க.